வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. திருமந்திரம் தந்திட்ட திருமூலரை பற்றிய கவிதை. என்னை நன்றாக படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்ற ஒப்பற்ற தத்துவத்தை சொன்னவன். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொன்ன வாழ்வியல் கருத்தை வகுத்து சொன்னவர். இவர் சிறந்த கவிஞர் மட்டுமல்ல, வாழ்வியல் கருத்தை சொல்ல சிறந்த யோகி. அஷ்டமா சக்திகளை அள்ளி குடித்தவர் திருமூலர். அவரை பற்றி கவிதையில் வடிக்கின்றார் அன்பு செல்வி சுப்புராஜி அவர்கள். இவர் சிறந்த கவிஞர், முகநூலில் வலம் வருபவர், தன்முனை கவிதைகளுக்கு சொந்தக்காரர், பல கவிதை புத்தகங்களை யாத்திருக்கின்றார். அதோடு முகநூலில் வருகின்ற பல போட்டிகளுக்கு இவர் நடுவராக இருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் ஹைக்கூ படிமங்களில் தன்னுடைய கவிதைகளை வடித்து ஹைக்கூ படிமமாக திகழ்ந்திருக்கின்றார். சிறந்த கவிஞர். வாருங்கள், நாம் கவிதைக்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு.
அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நான் கவிஞர் அன்புச்செல்வி சுப்புராஜ். எழில் இலக்கிய பேரவையின் காணொலி காட்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் உளம் மகிழ்கிறேன். திருமந்திரம் ஓதிய திருமூலர் பற்றிய சிறு கவிதை இதோ உங்களுக்காக. செங்கனி சாராய் செந்தமிழ் ஊற்றாய் ஊனாய் உணர்வாய் உயிராய் உளதாய் பேரண்டமாய் காலத்தை வென்று வாழ்விக்கும் மூத்த மொழி அன்னை தமிழ் மொழிக்கு எனது வணக்கம். ஆசு கவிகளுக்கு அடைக்கலம் தந்து ஊக்கம் தரும் எழில் இலக்கிய பேரவைக்கும் இக்காணொலியை கண்டுகளிக்கும் ஆண்டோர் சான்றோருக்கும் எனது வணக்கம். பதினெண் சித்தருள் ஒருவராம், ஞானம் பெற்ற திருமூலராம், திருமந்திரம் இவரது வேதமாம், நாயன்மார்களில் ஒருவர் என பெயர் பெற்றவராம். பதினெண் சித்தருள் ஒருவராம், ஞானம் பெற்ற திருமூலராம், திருமந்திரம் இவரது வேதமாம், நாயன்மார்களில் ஒருவர் என பெயர் பெற்றவராம். தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்றே பெற்ற ஞானத்தை ஈந்து உவந்தாராம். தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்றே பெற்ற ஞானத்தை ஈந்து உவந்தாராம். மூலனின் உடலில் நுழைந்த சுந்தரநாதரே, பசுக்களின் கண்ணீரை துடைத்த உத்தமரே, திருவாவடுதுறை போதி மரத்தின் அடியினிலே ஐம்புலனடக்கி ஆனந்த தவம் செய்தீரே. மூலனின் உடலில் நுழைந்த சுந்தரநாதரே, பசுக்களின் கண்ணீரை துடைத்த உத்தமரே, திருவாவடுதுறை போதி மரத்தின் அடியினிலே ஐம்புலனடக்கி ஆனந்த தவம் செய்தீரே. வருடத்திற்கு ஒன்றாய் திருவாய் முத்து உதிர்ந்ததே. 3000 ஆண்டுகள் முந்தி தவமிருந்து 3000 திருமந்திர பாடல்களை அருளிச் செய்த திருமூல நாயனாரே.
வருடத்திற்கு ஒன்றாய் திருவாய் முத்து உதிர்ந்ததே. 3000 ஆண்டுகள் முந்தி தவம் செய்து 3000 திருமந்திர பாடல்களை அருளிச் செய்த திருமூல நாயனாரை. அன்பே சிவம், உள்ளமே கோயில், அனைத்து உயிர்களையும் நேசிப்போம், அறவழியில் நடந்து மகிழ்ச்சியை பரப்புவோம். அன்பே சிவம், உள்ளமே கோயில், அனைத்து உயிர்களையும் நேசிப்போம், அற வழியில் நடந்து மகிழ்ச்சியை பரப்புவோம் என்று வாழ்வியலின் தத்துவத்தை இனிதே உரைத்தீரே. தன்னை நன்றாக தமிழ் செய்ய என்னை நன்றாக இறைவன் படைத்தான். தன்னை நன்றாக தமிழ் செய்ய என்னை நன்றாக இறைவன் படைத்தான். என்னை அறிந்திலேன் இத்தனை காலமும், அறிந்த பின் ஏதும் அறிந்தில்லை. என்னை அறிந்திலேன் இத்தனை காலமும், அறிந்த பின் ஏதும் அறிந்திலேன் என்று அருளிய அன்பின் உருவே, வாழும் காலமனைத்தும் நின் திருமந்திரமே எனது மந்திரம் என கூறி நீங்கள் தாழ் பணிகின்றோமே. நன்றி, வணக்கம்.